கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆகாய் 1:10. ஆதலால் உங்கள் மேல் இருக்கிற வானம் பனியை பெய்யாமலும் பூமி பலனை கொடாமலும் போயிற்று. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பனியும் பெய்யாமல் போனது என்பதே. தேவனாகிய கர்த்தர் மனிதனை படைத்து அவனுக்கு பூமியின் அனைத்தின் மேலும் அதிகாரத்தை கொடுத்தார். மனிதன் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் மனிதனோ கீழ்ப்படியாமையினால் அனைத்தையும் இழந்து போனான். தீர்க்கதரிசி ஆகாயின் காலத்தில் ஜனங்கள் பாவத்திலே மூழ்கி போனார்கள். தேவனுடைய ஆலயம் பாழாய் கிடப்பதைக் கண்டும் அலட்சியமாக இருந்தார்கள். இதையெல்லாம் கண்ட கர்த்தர் ஜனங்களை பார்த்து, நீங்கள் இப்போது இருக்கும் நிலைமைக்கு காரணம் நீங்கள் செய்திருக்கும் உங்களுடைய கிரியைகளே என்கிறார். நீங்கள் தேவனையும் அவருடைய ஆலயத்தையும் மறந்து போனபடியினால் உங்கள் மேல் இருக்கிற வானம் பனியை பெய்யாமலும் பூமி பலனை கொடாமலும் போயிற்று என்று ஜனங்களை பார்த்து, இப்போது இருக்கும் உங்களுடைய நிலைமைக்கு என்ன காரணம் என்பதை உணருங்கள் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். பிரியமானவர்களே, தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் மறந்து போய் அவரை விட்டு தூரமாக போகும்போது நாம் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்த வேதனைகளை நாமும் அனுபவிக்க வேண்டியதாயிருக்கும். தேவனையும் அவருடைய வார்த்தை, ஆலயம் மற்றும் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உதவிகள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் மறந்து போகக்கூடாது. அப்போதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அப்போதுதான் பூமியும் தன்னுடைய பலனை கொடுக்கும். பூமி தன்னுடைய பலனை கொடுக்க வேண்டுமானால் நாம் கர்த்தரை கனப்படுத்த வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரர்களாக நாங்கள் விளங்கும்படி உம்முடைய கிருபையையும் பலனையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.